காரடையான் நோன்பு விரதத்தின் போது பூஜையில் சொல்ல வேண்டிய மந்திரம்: மம தீர்க்க சௌமாங்கல்ய அவாப்யர்த்தம் மம பரதுட்ச அந்யோன்ய பிரீத்தி அபிவிருத்தியர்த்தம் அவியோகார்த்தம் ஸ்ரீகாமாட்சி பூஜாம் கரிஷ்யே. காரடையான் நோன்பு பூஜையின் பொழுது சொல்ல வேண்டிய தியான மந்திரம்: ஏகாம்பிரநாதசகிதாம் காமாட்சீம் புவனேஸ்வரீம் தயாயாமி ஹிருதயே தேவீம் வாஞ்சிதார்த்தப்பிரதாயினீம் காமாட்சீம் ஆவாஹயாமி. காரடையான் நோன்பு பூஜையில் நெய்வேத்தியம் செய்யும் பொழுது சொல்ல வேண்டிய ஸ்லோகம்: உருகாத வெண்ணையும் ஓரடையும் நோற்று உனக்கு நான் வைத்தேன், எந்நாளும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வரம் அருள வேண்டும் சிவசக்தியே விருதாம்பிகையே. நோன்பு சரடு கட்டிக்கொள்ளும் பொழுது சொல்ல வேண்டிய மந்திரம்: தோரம் கிருஹ்ணாமி சுபகே சகாரித்ரம் தராம்யகம் பர்துஹு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரிதா பவ சர்வதா.